அடுத்த கட்டமாக விஜய் வந்து மலேசியாவில் என்ன ஆடியோ லான்ச்சுக்காக போக போகிறாப்புல. ஏன்னா எதற்காக மலேசியா பிளான் போட்டாங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு காரணமும் சரி. இப்போ இதில் தான் வந்து மண்ணவாரி போட்டிருக்கு மலேசியா போலீஸு. இதை பற்றிய தகவல் நமக்கு போன வாரமே வந்துச்சு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக நேற்று தான் வந்து இந்த தகவல் வந்திருக்கு அப்படின்னா இது விஜய்க்கு வந்து தமிழ்நாடு போலீஸ் மட்டும் இல்லை, மலேசியா போலீஸும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஃபங்க்ஷன் எந்த அளவில் போய் நடக்க போகுது, எவ்வளோ ஃபைன் போட போகிறாங்க, என்னென்ன பிரச்சனைன்றதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் மலேசியா வந்து வந்த தகவலை வைத்து. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் நெருக்கடி கொடுத்து எங்கேயுமே கூட்டம் போட விடாமல் விஜய் வந்து தெருமுனை பிரச்சாரமோ இல்லை வேன் பிரச்சாரமோ எதையுமே செய்ய விடாமல் வந்து கடுமையான சட்டங்கள் போடப்பட்டிருக்கு. நீதிமன்றமும் அவருக்கு பெர்மிஷன் தராமல் இருந்தது. தமிழக அரசு அவருக்கு பெர்மிஷனே தர முடியாதுன்னாங்க. பொதுக்கூட்டம் வேணால் நடத்திக்க, எங்கே வேணாலும். இந்த ரோட் ஷோ நடத்துகிறேன், வேனில் போகிறேன், லைட் ஆஃப் பண்ணி போடுறேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுறேன் அப்படின்னா அதற்கு எதற்கும் பெர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லி தெள்ள தெளிவாக தமிழக அரசும் சொல்லிடுச்சு, நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பின்னநாயகன் சாரி ஜனநாயகன் படம் வந்து வெளியிடுவதற்கு எல்லா பிளானும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்னென்னா, சரின்னு ஐடியா கொடுத்ததில் வந்து ஒரு முக்கிய புள்ளி அங்கே வந்து என்ன அப்படின்னா, அந்த நபர் வந்து எல்லா சினிமா ப்ரோக்ராம்லாம் இன்றைக்கி அவர் தான் ஹாட்டாக நடத்திக்கிட்டு இருக்கார் எங்கே மலேசியாவில். அவரை பற்றி ஏற்கனவே அந்த செவ்வந்தி மேட்டரில் போட்டிருந்தோம். அந்த நபர் வந்து இலங்கையை சேர்ந்தவர்னாங்க, அப்புறம் பார்த்தா அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் அப்படின்றாங்க. அவர் அங்கே செட்டில் ஆகிட்டார். இன்றைக்கி வந்து அவர் டாப்பில் இருக்கார் இங்கே மலேசியாவில். அவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கே உள்ள எல்லாரோடையும் கான்டாக்ட் இருக்குது, டக்குன்னு விஜயை தூக்கிறாரு. விஜயை தூக்கி என்ன பண்ணுறாருன்னா, நடத்தலாம் இங்கே ப்ரோக்ராம் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ப்ரோக்ராமுக்கான காலக்கெடுவில் நியமிச்சிட்டாங்க. இந்த மாதம் போக போகிறார். இது ஒரு பக்கம் இருக்குது. இப்படி இருக்கும்போது இப்போ தான் வந்து மலேசியாவில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க போய் கொடுக்கும்போதே இங்கேயே 40 பேர் செத்தான்ல, அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க போய் அப்ளிகேஷன் கொடுத்த அன்றைக்கி மலேசியாவில் வந்து வடக்கு மலேசியாவில் பல இடங்களில் மழை வெள்ளம் சூழ்ந்து மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுத்திடுச்சு. அதே மாதிரி வந்து பெரா மாகாணத்துலேயும் சரி, கேஎல்ல வரலாறு காணாத மழை, கேஎல் சிட்டிக்குள்ளே சென்ட்ரல் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கல் கொஞ்சம் தள்ளி மிகப்பெரிய தண்ணி தேங்கிடுச்சு. இவ்வளோ நாள் அப்படி ஆனதே கிடையாது. இந்த வருஷம் பெரிய இதாகிடுச்சு. அரசு இயந்திரங்கள்லாம் முடங்கி போயிடுச்சு. இவங்க அப்ளிகேஷனே அவங்க பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு போயிடுச்சு. போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ தான் அதுக்கான முடிவை சொல்லியிருக்காங்க. ப்ரோக்ராம் எங்கே நடத்தணும், எப்படி நடத்தணும், அதில் தான் வந்து என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு மலேசிய அரசு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. இது விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி மலேசியாவில் மலேசிய விஜய் ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசிய அரசு வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இவங்க வாய்க்கிலேயே கத்துவான், ஆனால் வந்து அங்கே போய் பாண்டிச்சேரியில் போய் அங்கே சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இதையும் இதையும் பொத்திக்கிட்டு இது நடத்திட்டு வந்துடுவாங்க. ஸோ ஆனால் மலேசியாவில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தொண்டன் கூட உன் கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது. தவெக கொடியவோ துண்டையோ போட்டுட்டு எவன் வந்தாலும் இமீடியட்டாக தூக்கிடுவோம், ஃபைன் போட்டுருவோம், அதை மீறினா அரெஸ்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி விஜய் வர்றது வந்து சினிமாவுடைய ஆடியோ லான்ச்சுக்கு, புரியுதா? அதை மட்டும் பார்ப்பதற்கு தான் இந்த விஜய் ரசிகர்கள் வரணுமே தவிர அங்கே வந்து விஜய் வாழ்க, டிவிகே வாழ்க, கருணாநிதி ஒழிக, மு.க. ஸ்டாலின் ஒழிகன்னு ஏதாவது அரசியல் ரீதியாக கோஷம் போட்டாங்க அப்படின்னா தூக்கிடுவோன்ட்டாங்க. அரசியல் கோஷம் போடக்கூடாது. தவெக துண்டை போட்டுட்டு எவனுமே துண்டு, இந்த கலர் துண்டு இருக்குல்ல, அதை போட்டுட்டு ஒருத்தன் கூட வரக்கூடாது. தாவேக்கான்ற பேரவே பயன்படுத்தக்கூடாது. தாவேக்கான்ற பேரில் பனியனோ டிஷர்ட்டோ தொப்பியோ போட்டுட்டு வரக்கூடாது. ஏன்னா தாவேக்கான்ற பேரில் கோஷமே எழுப்பக்கூடாது. விஜய் வாழ்கன்னு நீ கத்திக்க, விஜய் விஜய் விஜய்ன்னு கத்திக்க, தாவேக்கான்ற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா மொத்தமாக தூக்கி உள்ளே வச்சுருவோன்னு மிக நெருக்கடியான பல. அப்போ என்னன்னா, மலேசியாவில் உள்ள விஜய் ரசிகனோ ரசிகையோ இந்த கத்துறது, பேட்டி கொடுக்கறது, அரசியல் பேட்டி கொடுக்கறது, அரசியல் பேசுகிறது, தமிழ்நாட்டு அரசியலை மலேசியாவில் பேசுகிறது, இவர் ஜெயிப்பாருன்றது, இவர் வருவாருன்றது, எந்த அரசியலுமே பேசக்கூடாது. அப்படி பேசுனா அப்படியே கூட்டத்தை நிறுத்திடுவோம். எவன் வேணா அந்த துண்டு போட்டு வந்தான், தொப்பி போட்டு வந்தான், இல்லை இப்போ சட்டை இப்போ டிஷர்ட்டில் இந்த மாதிரி படங்களை டாவேக்கான்ற பேர் இருந்தாலே தூக்கி உள்ளே வச்சுருவோன்னு சொல்லி மலேசியா போலீஸ் அந்த பெர்மிஷன் கேட்க போனவங்ககிட்ட சொல்லிருச்சு. அது பிரேக்கிங்காகவும் வந்துருச்சு நேற்று, ரைட்டா? ஸோ இப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு நெருக்கடி நடக்கும்போது இப்போ விஜய்க்கு பல பஞ்சாயத்துகள் இங்கே காத்திருக்கு. தற்குறிகள் வந்து தமிழ்நாடு மாதிரி ஏதாவது பண்ணான்னா மலேசியாவில் கொடியாட்டுறது, வீட்டில் இருக்க துணியை தூக்கிட்டு போகிறது, கர்ச்சிப்பு தூக்கிட்டு போய் ஆட்டுறதுனா பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும் அந்த தவெக. இங்கே அதுவும் போக மலேசியா போலீஸ் என்ன சொல்லிச்சுன்னா, இங்கே தாவேக்கான்றதோ கட்சி அலுவலகம் திறக்கிறதோ, அரசியல் தமிழ்நாட்டு அரசியலை இங்கே பேசுகிறதோ, இந்திய அரசியலை இங்கே பேசுகிறதோ பேசுனீங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவோன்ட்டாங்க. இது ஒரு நெருக்கடி. அப்போ என்ன ஆச்சுன்னா, விஜய் ஃப்ளைட்டில் போனால் இந்த வரவேற்கிறது, பின்னாடியே வண்டியை ஓட்டிகிட்டு வர்றதுன்னா மலேசியா போலீஸ் பிடிச்சி நொங்கு எடுத்துரும் அப்படின்றது தெள்ள தெளிவாக மலேசியா போலீஸ் ஆர்டராகவே போட்டாங்க. விஜய் ஒரு நடிகராக இங்கே வரலாம், அவருடைய படத்தோட ஆடியோ லான்ச்சை இங்கே நடத்தலாம், அந்த படத்தை பற்றி பேசலாம், அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், கொண்டாடலாம், சினிமாவை புகழ்ந்து பேசலாம், சினிமாவை பற்றி பேசலாம், டைரக்டர் பேசலாம், நடிகர் பேசலாம், நடிகை பேசலாம். ஆனால் விஜயும் அரசியல் பேசக்கூடாது. தமிழ்நாடு அரசியலை இந்திய அரசியலை பற்றி அங்கே வாயவே திறக்கக்கூடாது. ஸ்டேஜில் ஏறுற எவனுமே, கட்சிக்காரன் எவனும், அது மலேசியனாக இருந்தாலும் சரி இந்தியாவிலேருந்து போனவனாக இருந்தாலும் வாயை திறக்கக்கூடாது. மூணாவதாக, எவனாவது கட்சி துண்டு கிண்டு கொடி கொண்டு போனீங்கன்னா, இல்லை விஜயே வந்தால் ஒரு சினிமா நடிகனாக வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். இங்கே வந்து விஜய் துண்டை போட்டு ஆட்டுறது, விஜய்க்கு யாராவது இந்த கலர் துண்டை போடுறத போட்டாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை பாயும், அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு வந்து ஃபைன் போடுவோம், கைதும் பண்ணப்படுவார்கள்ன்ற ஒரு மிரட்டலை மலேசியா போலீஸ் கொடுத்துருக்கு.
இது வந்திருக்கு. இந்த ஆர்டர் வந்தோன்னே இப்போ ஆடி போயிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு. ஏன்னா விஜய் பண்ண போகிறதில்ல. ஏன்னா தலைவன் கூட புஷியானந்தா யாரோ ரெண்டு பேர் ஆதவர்ஜினாலாம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவர்கள் வந்து அதை கட்டுப்பட்டு தான் ஆகணும். இங்கே மாதிரிலாம் ஆட முடியாது, தமிழ்நாடு மாதிரி இந்தியா மாதிரி. அப்படி இப்போ ஏர்போர்ட்லேயே தூக்கிடுவாங்க. ஏர்போர்ட்லேயே தூக்கி இப்போ மலேசியா ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் இவர்கள் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் விஜய்க்கு ஆப்பு என்னன்னா, அங்கே போய் அரசியல் போடுறேன் sir, Stalin sir, CM sir, சித்தப்பா, பெரியப்பா, அங்கிள் இதெல்லாம் பேசுனா வாயில் வசம்பை வச்சு தேய்ச்சி விட்ருவாங்க. இது மலேசியா போலீஸ் அடக்கி ஒடுக்கி வச்சுட்டு அந்த படத்தை பற்றி பேசிட்டு ஏதாவது ஒரு ஸ்டெப்பு இப்போ போட்டுட்டு ஏதாவது அந்த பாட்டை லான்ச் பண்ணிவிட்டு யாராவது இந்த படத்தை பற்றி, விஜயோட திரைப்படத்தை பற்றி பேசணும். இப்போ விஜய்க்கு தேவை திரைப்படத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க போகிறதும் கிடையாதுன்னு சொல்லிட்டாப்புல. இப்போ அரசியல் பேசுவதற்காக தான் இங்கே விட மாட்றாங்க. தமிழ்நாட்டில் கூட்டம் போட முடியல. நான் அங்கே போய் மலேசியாவில் கூட அவருக்கு இவ்வளோ கூட்டம் வந்தது, லட்சக்கணக்கான மக்கள்னா மலேசியாவில் எந்த படத்துக்கு வேணாலும் ஆயிரக்கணக்கில் கூட தான் செய்வாங்க. ஸ்டேடியம் ஃபுல்லாக தான் செய்யணும். அவர்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. இந்தியாவிலேருந்து நடிகர்கள் போனால் வரத்தான் செய்வாங்க. அதை வச்சு <clears throat> build up கொடுத்து பெரிய அளவில் இங்கே ரீச் பண்ணி ஒரு பெரிய அரசியல் ஒரு பூஸ்டப்பை பண்ணலான்னு நினச்சிருந்த விஜய் வாயில் மண்ணை, விஜயோட அரசியல் வாழ்க்கையில் மண்ணை போட்டு விட்டாங்க. இப்போ மலேசியா போலீஸ் டைட்டாக இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுது, போய் என்னத்தை சாதிக்க போகிறாங்கன்றது இப்போ மலேசியாவில் ப்ரோக்ராம் நடத்தணுமான்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா இப்போ டிக்கெட்லாம் விற்றுட்டாங்க, அதனால் நடத்தி தான் ஆகணும். அங்கே நடத்தக்கூடிய ஆளும் ஒரு முக்கியமான ஒரு பாய். ஏன்னா நமக்கு அவரை தெரியும், அவருக்கு நம்மளை தெரியும். ஆனால் நம்ம நேரில் அவரை சந்திச்சதில்லை. ரைட்டா? அவர் எப்படி ஆளுன்றதை பற்றி ஃப்யூச்சரில் நம்ம போடலாம். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ இதை ஒன்றுமே பண்ண முடியாது, நிகழ்ச்சி நடத்தி தான் ஆகணும். ஆனால் விஜயோடைய எண்ணம் ஈடேறாது, விஜய் போட்ட பிளானு ஃப்ளாப்பு அப்படின்றத மட்டும் திண்ணமாக மலேசியா போலீஸ் தெளிவாக சொல்லியிருக்கு. மண்ணை போட்டு விட்டுருச்சு. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். யார் யார் வராங்க, என்ன இப்போ வேறு என்னத்தை பேச போகிறாங்க, படத்தை பற்றி என்ன பேச போகிறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.